அடுத்த செய்தியாக, திமுக பேச்சாலேயே வளர்ந்த இயக்கம். அது எப்படிப்பட்ட பேச்சுங்கிறது ஒரு கேள்விக்குறி. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதெல்லாம் தான் தலைவர்கள் அந்த கட்சியின் இயக்கத்தை கொள்கையை வகுத்தவர்கள் சொல்லித்தந்த பாடம் அப்படின்னு இன்னைக்கும் தொண்டர்கள் சொல்லிட்டு இருப்பாங்க தெருமுனை கூட்டங்களில். ஆனால் அந்த கட்சியில் ஒரு தொடர்ந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆகட்டும், இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாகட்டும் எப்படி ஆபாசமா பேசுவாங்கன்னு பார்த்துருக்கோம். மூத்த அமைச்சர்களே கூட பாரத பிரதமர் அவர்களை அப்படி இப்படின்னு பேசினதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்போ ஒரு மாவட்ட தென்காசியை சேர்ந்த திமுக மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் அப்படிங்கிறவர் இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக அங்கங்கே பொதுக்கூட்டம் நடக்குது. இந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்போது மோடி ஒரு நரகாசுரன், அவரை தீர்த்து கட்டித்தாதான் தமிழகத்துக்கு நல்லது அப்படிங்கிற அப்படி பேசியிருக்காரு. அது மிகப்பெரிய கண்டனத்தை எல்லாரும் பதிவு செஞ்சுட்டு வராங்க. ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உயர்ந்தபட்ச பதவின்னே சொல்லலாம். ஒரு பிரதமரை நேரடியாக கொலை மிரட்டல் விடுக்கக்கூடிய சூழ்நிலை நிலவுகிறது. அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய முதல்வராகவும் காவல்துறைக்கு அமைச்சராகவும் இருக்காங்க. இதுக்கு என்ன எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
பெருந்தன்மையின் பெருந்துயரம் அப்படின்னு வேணா இதுக்கு வந்து ஒரு டைட்டில் கொடுக்கலாம். என்னன்னா, இதற்கு முழு முதற் ஜவாப்தாரி அப்படின்னு யாருன்னா நான் வந்து ஸ்டாலினையும் மற்றவங்களாம் சொல்ல மாட்டேன், மத்திய அரசை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ மோடியை பேசியிருந்தாங்க, கைது செய்யுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சா அதில் ஏதோ நியாயம் இருக்குது.
நியாயம் இருக்கு.
இதை இவங்க இந்த டெஸ்டிங் இந்த வாட்டருங்கிறது மாதிரி தொடர்ச்சியாக இதை செய்துக்கிட்டு இருக்காங்க. திமுகவுடைய எம்பி கனிமொழி அவங்களுக்கு அப்பப்போ பிறந்த நாளுக்கெல்லாம் கூட அமித்ஷாவே ஃபோனில் பேசினார், மோடியே பேசினார்லாம் சொல்லுவாங்க. அந்த கனிமொழி என்ன சொன்னாங்கன்னு நமக்கு தெரியும். ஐஐடியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். தமிழகமே அவருக்கு எதிராக இருக்கிறது, அதனால் அவர் ரோட்டில் போகிறதுக்கு பயந்துக்கிட்டு கவர்னர் மாளிகையிலேருந்து உள்பக்கமாக அவர் போனார். அந்த அளவிற்கு அச்சம் இருக்கிறது அவருக்கு. ஏன் அந்த அச்சம் இருக்கணும்? அந்த அச்சத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு உள்துறை அமைச்சகம் அப்பொழுதே ஒரு கேள்வி கேட்டிருக்கணும். இல்லை இங்கே இருக்கக்கூடிய பாஜகவினர் இது சம்பந்தமாக ஏதாவது ஒரு கேஸ் கொடுத்துருக்கணும். அப்படி நடந்ததாக நமக்கு தெரியல. கவர்னர் ரோட்ல நடமாட முடியாது, ஆர் எஸ் பாரதி தான் பேசினார். ஒரு கவர்னருக்கே பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்கு. சரி, அவர் பேசினதோடு அவங்க நிறுத்தினாங்களா அப்படின்னா, அவர் மாயாவரம் போயிட்டு வந்த பொழுது அவர் மீது கொடியை எரிஞ்சாங்க, கல்லை எரிஞ்சாங்க. அது சம்பந்தமாக வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த கேஸே எடுக்கலை அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு அறிக்கையெல்லாம் ராஜ்பவன்லேருந்து வந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம்.
கவர்னருக்கே இங்கே எம்பி மிரட்டல் வர்றாரு, கவர்னருக்கு முதல்ல பிரதமருக்கு எம்பி மிரட்டல் வர்றாரு, கவர்னருக்கு நீ ரோட்ல நடக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்பொழுதும் உள்துறை அமைச்சர் செய்யல. சரி, இவங்க எதையுமே அதுக்கப்புறம் நீங்க சொல்றது மாதிரி மூன்றாம் தர நான்காம் தர பேச்சாளர் திமுக இப்பொழுது தலைவர்களே அந்த லெவல்ல தான் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட இவங்க பேசும் பொழுதெல்லாம் பெரிய அளவு நடவடிக்கை எடுக்கல. ஆனா வெளியில இவங்க என்ன சொல்றாங்க, பதினெட்டு மாநிலங்கள்ல நாங்க ஆட்சி பண்றோம் தெரியுமா, அப்படியே அருணாச்சல் பிரதேஷ்லேருந்தே தூக்குவோம், அஸ்ஸாம்லேருந்தே தூக்குவோம், மத்திய பிரதேஷ்லேருந்து அடிவோம், எங்க யோகி கே இது உத்தரப்பிரதேசில் ஒரு கேஸை கொடுத்தா அங்கேருந்து இங்கே இருக்கிற ஆளை தூக்கிட்டு போவோம். இப்படிலாம் மேடையில் இவங்க பேசுறாங்களே தவிர ஏதாவது ஒரு ஆளை அப்படி தூக்கிட்டு போயிருக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மாறாக இங்க பீகார் குறித்து ஒரு தவறான செய்தியை சோசியல் மீடியால பரப்புறான்னு ஒரு பீகாரியே இந்த அரசு வந்து தூக்கிட்டு வந்தது. இடி ஆபீஸ்ல பூந்து இடி அவரு பணம் வச்சிருந்தாரு, பணம் கேட்டாரு, லஞ்ச வழக்கு இதெல்லாம் சொல்லப்பட்டது. அதோடைய கேஸ் முடிஞ்ச பிறகு என்ன வரப்போகுதுங்கிறது. ஆனால் அவங்க இடி அதிகாரி அவங்க அரெஸ்ட் பண்ணாங்க. நான் சொன்னது மாதிரி பீகார் இளைஞரை வந்து தூக்குனா நீங்க யாரை என்ன பண்ணீங்க? அதனால இவனை வந்து வாயில வர சொல்லுவானுவா, இவங்கெல்லாம் மத்திய இவங்க உலகத்துக்கு வேணா இவங்க மிரட்டலா இருக்கலாம், தமிழ்நாட்டில் இவங்கெல்லாம் கையை வைக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிருக்கக்கூடிய ஒரு திமுகவுடைய பிரமுகர் இப்பொழுது பிரதமரையே தீர்த்து கட்டணும், அப்பதான் தமிழகம் நன்றாக இருக்கும் அப்படின்னு.
தீர்த்து கட்டணும்னு சொல்லியிருக்கு.
இதை அவர் எப்ப சொல்றாருன்னா, மோடி கோயமுத்தூருக்கு வருகிறார் என்ற செய்தியே ஒரு பத்து பதினஞ்சு நாளா போயிட்டு இருக்கு. அதற்கு முன்பு இதை பேசுறாருன்னா, ஏற்கனவே கோயமுத்தூர்ல வந்து அத்வானிக்கு எதிராக தான் அங்கே இங்கே பயங்கரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் குண்டு வச்சாங்க. அதில் ஐம்பத்தி எட்டு பேர் இறந்து போனாங்க. இருநூத்தி ஐம்பதுக்கு பேருக்கும் வந்து கை கால் முடமானாங்க, பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது அதே கோயம்புத்தூருக்கு மோடி வரும் பொழுது தென்காசியில் இருக்கக்கூடிய ஒரு திமுக பிரமுகர் என்ன சொல்றாருன்னா, அவரை தீர்த்து கட்டணும் அப்படின்னா, இப்படி தீ மோடியை தீர்த்து கட்ட வேண்டும் என்ற எண்ணமுடைய பயங்கரவாதிகளுக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கான்னு இப்ப விசாரிக்கணுங்கிறேன் நான். இப்ப நயினார் நாகேந்திரன் வந்து அவர் கைது செய்யப்பட வேண்டும்னு அவர் சொல்றாரு ஒரு அரசியல் கட்சி தலைவராக. நான் என்ன சொல்றேன்னா, இங்க அதுக்கான ஆள் எவனோ இருக்கிறான், அவருக்கும் இவனுக்கும் ஏதோ லிங்க் இருக்கு, இப்ப என்னைய கூப்பிட்டு இதை விசாரிக்கணுங்கிற. இன்னொன்னு, தொடர்ச்சியாக இந்த தென் மாவட்டங்களை, குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி இந்த பகுதியில பேசும்போது மட்டும் எஸ்ரா சர்க்கணமாக இருக்கட்டும், மறைந்த நெல்லை கண்ணனாக இருக்கட்டும், இப்பொழுது இந்த தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், மோடியை கொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணப்பாடை இவங்க வெளியில கொண்டு வராங்கன்னா அங்க மிகப்பெரிய சதித்திட்டம் மோடிக்கு எதிராக தீட்டப்படுகிறதோ அப்படிங்கிற அச்சம் எனக்கு இப்ப இருக்கு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ மீட்டிங்ல தான் எஸ்ரா சற்குணம் எங்களெல்லாம் ஒரு கன்னத்துல அடிச்சா நாங்க மறு கன்னத்தை காட்டிட்டு போற ஆளு, பாய்மார்கள்லாம் அப்படியா, நீங்க தான் ஏதாவது பார்த்து செய்யணும் சொன்னார். நெல்லை கண்ணனும் அதே ஒரு தொனியில மறைமுகமாக, ஏன்னா அவர் தமிழ்ல விளையாடுவார் இல்லையா, அதனால மறைமுகமாக அதே ஒரு தொனியில பேசினார். இப்பொழுது நேரடியாக அவன் கொல்லப்பட வேண்டும், அவன் இன்னொரு நரகாசுரன், அவனை கொல்ல வேண்டும் அப்படின்னு இந்த திமுக காரர் சொல்றதுலேருந்து அந்த பக்கத்துல ஒரு மிகப்பெரிய சதித்திட்டம் தீட்டப்படுகிறதோ.
இப்ப நீங்க சொன்ன அந்த முதல் மூணு பேர்ல ரெண்டு பேர் போய் சேர்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
போய் சேர்ந்துட்டாங்க. இப்ப இவன் எப்படி ஆவான், இவன் வந்து இயற்கையாக போவான் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. நான் என்ன சொல்றேன், என்னைய அதுக்கு முன்னாலேயே இவன் சாவறதுக்கு முன்னாலே, இயற்கையாக சாவறதுக்கு முன்னாலேயே அவனை என்ஐஏ கூப்பிட்டு முழுசா விசாரிச்சு அவங்க எப்படி விசாரிப்பாங்களோ அப்படி விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிற சட்டப்படியான நடவடிக்கையை பாஜக எடுக்குமா? தமிழக பாஜகவினர் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் கேஸ் அவன் மேல கொடுப்பாங்களா? அந்த ஜெயபாலன் என்ற அயோக்கியன் மேல கேஸ் கொடுப்பாங்களா? ஏன்னா எனக்கு இப்ப கோவம் வருது, அவனை ஒருமையில பேசணும் எனக்கு தோணுது. ஆனா எப்படி பாஜகல இருக்கிறவங்க அவ்வளவு அமைதியாக இருக்கிறாங்க? அதனாலதான் சொல்றேன், பெருந்தன்மையும் பெருந்துயரம்.
நீங்க எதிர்கட்சிகள் பாஜகவை ஆல்ரெடி பாசிச பாஜகன்னு விமர்சிச்சுட்டு இருக்காங்க.
அது அந்த உத்தரவு ஆஹ் அப்படிங்கிறாங்க.
ஸோ அதனால சாஃப்ட் கார்னரா அவங்க ஹேண்டில் பண்ணணும்னு அதை நினைக்கிறாங்க. நீங்க தயவு செய்து அவ்வளோ வன்மையை
சரி, அடுத்தது இப்படி வரேன். இப்ப இதே போன்ற ஒரு தொனியில பாஜக காரன் ஸ்டாலினையோ உதயநிதியோ சொல்லியிருந்தா அவன் அடுத்த நாள் காலையில பல்லு விளக்கம் அவன் வீட்டிலேயே இருந்திருக்க மாட்டான், காவல்துறை தூக்கிட்டு போயிருக்கும். காலையில மூன்றரை மணி நாலு மணிக்கு வந்து தூக்கிட்டு போயிருக்கும். இப்ப காவல்துறை இப்ப சாதாரணமா இது போல யாராவது பேசுறாங்கன்னு வச்சுங்க, வன்முறையை தூண்டுவது போல பேசுனா அங்க இருக்கக்கூடிய விஓஓ வந்து புகார் கொடுப்பாரு.
ஒரு ஒன்று புகார் கடிதம் கொடுத்துருவாரு.
அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய நான் அந்த கூட்டத்தில் இருந்து கேட்டேன், இப்படி வன்முறையை தூண்டுவது போல பேசினார் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய I S போலீஸ்காரர், தாசில்தார் இவங்கெல்லாம் கேஸ் கொடுப்பாங்க. சரி, இவன்லாம் ஏதாவது மிஸ் ஆயிடும் அப்படின்னா இங்க காவல்துறையிலே வந்து சைபர் விங்குன்னு ஒண்ணு இருக்கு.
கிரைம் ம் சைபர்
இந்த வீடியோவை நான் வந்து உட்கார்ந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மணியிலிருந்து இந்த மணித்துளி வரைக்கும் அவர் வந்து மோடியை ஸ்டாலினை மிரட்டுவது போல பேசினார், உதயநிதியை ஒன்றும் இல்லாமல் செய்து விடுவேன் என்று பேசினார், இப்படி எல்லாம் டைப் அடிச்சு சைபர் கிரைம் போலீஸ்காரரே போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகார் கொடுப்பார். இப்ப எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இது நேற்று முழுக்க வைரல் ஆயிருக்கு. ஒரு சைபர் கிரைம் போலீஸும் இதை பார்க்கல. ஒரு காவல்துறையுடைய அதிகாரிகளுக்கும் அந்த உளவுத்துறையை கண்காணிக்கக்கூடிய எந்த காவல் அதிகாரிகளுக்கும் இந்த வீடியோ கண்ணிலேயே படவில்லை.
அதை விட முக்கியம், திமுக காரங்களுக்கே இது பண்ணல. ஏன்னா ஒழுங்கு நடவடிக்கை அட்லீஸ்ட் ஒரு பேருக்கு ஒன்று எடுப்பாங்க. இந்த அசிங்க அசிங்கமா ஒருத்தன் பேசுவான்ல, பேர் என்ன, சிவாஜி கிருஷ்ணன்.
சிவாஜி கிருஷ்ணன்
அந்த வேஸ்ட்லேண்ட்ல வந்து திடீர்னு ஒரு நாள் கட்சியை விட்டு நிற்குவாங்க. பார்த்தீங்கன்னா மூணு மாசத்துல திரும்ப அவனை சேர்ப்பாங்க. நாலாவது மாசம் திரும்ப இதே மாதிரி அசிங்கமா பேசுவான். அடுத்த ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு அவரை நீக்குவாங்க. திரும்ப திரும்ப அவன் வருவான். அப்புறம் அமைச்சர்கள்லாம் வச்சுக்கிட்டு நான் எப்படி தெரியுமா, எவ்வளவு பேரை ஹேண்டில் பண்ணுவேன் தெரியுமா அப்படின்னு பெண்களையே அசிங்கமா பேசுவான். அதையும் அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரன்லாம் ரசிப்பான். இது இயல்பாக நடந்துட்டு. அப்படி ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கூட இவர் மீது இப்போது வரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லையே ஏன்கிறது தான். மீண்டும் சொல்கிறேன், பாஜகவினருக்கு இந்த பெருந்தன்மையெல்லாம் இருந்ததுன்னா நீங்க எப்பவுமே அவங்க எல்லாரும் சொல்றாங்களே தாமரை மலரும் அப்படின்னு.
மலரும்.
இது இப்ப நான் எனக்கு என்ன தோணும், இது ஏன் மலரணுங்கிற கேள்வியே நமக்கு எழும். ஏன்னா பதினோரு வருடமாக அடுத்த தேர்ட் டைம் நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. உங்க பிரதமர் அசிங்க அசிங்கமா ஒருத்தன் பேசுறான், அவன் மீது லீகல் ஆக்ஷன் எடுப்பதற்கு என்ன அழுத்தம் கொடுக்க போறீங்க? சரி, லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா அந்த ஆள் வீட்டை விட்டே வர முடியாத அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தையாவது அங்க நடத்தினீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் எழுப்புறேன்.
நீங்க பாசிச பாஜகவா மாறணுங்கிறீங்க.
இது திமுகவினருக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் வகையில பாஜகவினர் செயல்பட வேண்டும், அழுத்தம் கொடுக்க வேண்டும். அவன் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். ஜெயபாலனை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். எனக்கு அச்சம் என்னன்னா, அடிப்படைவாத பயங்கரவாதிகளோடு அந்த ஜெயபாலனுக்கு ஏதோ ஒரு உறவு இருக்கிறது. அவன் அதை மனசுல வச்சுட்டு தான் கோவை வரக்கூடிய மோடியை கொல்லணும்னு அவன் அந்த விஷயத்தை ஏற்கனவே பத்து நாளைக்கு முன்னால பேசியிருக்கான் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. என்னையே அவனை கைது செய்யணும்.